சிறிய கட்சிகள்னு சொல்ற கட்சிகள் மட்டும்தான் குரல் கொடுத்துருக்கிறாங்க.
ஆமா, திருமாவளவன் பேசியிருக்காரு, ஜான் பாண்டியன் பேசுறாரு, கிருஷ்ணசாமி பேசுறாரு.
ஆஸ் யூஷுவல் கம்யூனிஸ்டுகள். நாங்களும் வந்து தேசிய அளவில் பெரிய கட்சி, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர் போற இடத்துல எல்லாம் சமூக நீதியை பற்றி பேசி வருகிறார் அப்படின்னு சொல்ற காங்கிரஸ், இவங்கெல்லாம் என்ன குரல் கொடுத்தாங்க?
காங்கிரஸ்
இல்லையா? என் பெருமை என்ன தெரியுமா? என்ன பெருமை? சோத்துக்கு இல்லை ஏழையா இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதி ஒண்ணு வச்சுக்கின்னு உன் சொந்தக்காரன் வீட்டுல கூட நுழைய முடியாது, பணக்காரன் வீட்டுல.
இது சினிமாவா இல்ல சித்தாந்தமா பாத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன சித்தாந்தம் இவர் வச்சுக்கிறாரு? இவர் சித்தாந்தம் என்னன்னே தெரியல. நேற்று ஒரு சித்தாந்தம், நாளை காலையில ஒரு சித்தாந்தமா இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, முருகன் கையில வேல் இருக்குது, எதுக்கு ஆயுதம்னு கேட்பாரு, முருகன் முப்பாட்டன்னுவாரு. அமிதாப் மாமாவுக்கு கோபம் வந்துருச்சு, இதுதான் எனக்கு ஞாபகம் வருது. நான் கேட்கிறேன், இப்போ டிடிவி தினகரன் அவர் வந்து அமமுகன்னு ஒரு கட்சி வச்சுக்கிறார். OPS என்ன வச்சிருக்காரு? எப்படி தேர்ட்டி பர்சன்ட் வாங்கி அவங்க ஜெயிக்க போறாங்களாமா?
ஆமா.
இதை விட ஒரு காமெடி நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது.
Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம கூட பேசுறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கார் அரசியல் விமர்சகர் Daily Punch Arun அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் லோகேஸ்வரி, நல்லா இருக்கும்.
ஸோ நடப்ப தமிழ்நாட்டு அரசியலை உற்று நோக்குறீங்க விஜய்.
எங்க நடக்குது? ஒன்னும் நடக்கிற மாதிரியே தெரியலையே.
Okay sir, justice for Kavin அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. நெல்லையில நடந்த ஆணவ கொலை.
இந்த பாருங்க, முதல்ல இந்த ஜஸ்டிஸ் ஃபார் கவின் ஆர் இது அப்படின்னு ஹேஷ்டேக் போடுறது, ட்விட்டர்ல ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறது, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே பண்ணிட்டு இருக்க போறோம்?
ஸோ இதை பத்தி நீங்க என்ன?
உண்மையான காரணம் என்ன? ஜாதிய உணர்வுகள். அதை ஒழிக்கணும்னா என்ன பண்ண போறோம்? எப்படி ஜாதி சங்க மாநாட்டில் போயிட்டு நம்ம ஜாதிக்காரங்க தான் அது ஏ பெருசா கொண்டு வந்தது அந்த ஊரை அப்படின்னு பேசுறது தான் ஜாதியை ஒழிக்கிறதா?
ம்
நம்ம ஜாதிக்காரங்களாம் வாங்க, நம்ம பதவியில் இருக்கும் போதே வந்து காரியம் சாதிச்சுக்கங்க, நம்ம ஜாதிக்காரன்னு வந்தா போதும், என்ன வேணா கேளுங்க செஞ்சு தரேன் இப்படி சொல்றதுதான் ஜாதிய உணர்வுகளை ஒழிக்கிறதா? எப்போ ஒழிக்க போறீங்க நீங்க? சிறிய கட்சிகள்னு சொல்ற கட்சிகள் மட்டும் தான் குரல் கொடுத்துருக்கிறாங்க.
ஆமா, திருமாவளவன் பேசியிருக்காரு, ஜான் பாண்டியன் பேசுறாரு, கிருஷ்ணசாமி பேசுறாரு, அவங்க எல்லாம் பேசுறாங்க.
ஆஸ் யூஷுவல் கம்யூனிஸ்டுகள் வந்து முதல்ல கிருஷ்ணசாமி அவர்கள் தான் பேசினார், ஜான் பாண்டியன் அவர்கள் பேசினாங்க, திருமாவளவன் அவர்கள் அதுக்கப்புறமா தான் பேசினதா நான் பார்த்தேன்.
ம் ம்
அட்லீஸ்ட் அந்த ட்வீட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கிருஷ்ணசாமி அவர்கள் முன்னாடியே ஏதோ போராட்டம் அப்படின்லாம் அறிவிச்சிருந்தாரு, அதுக்கப்புறமா தான் இவருடைய ட்வீட்டை நான் பார்த்தேன்.
ஓகே. ம்
மேபி அந்த டைம் அதை செக் பண்ணிக்கிட்டோம். இப்போ இஷ்யூ என்னன்னா, இன்னும் சில சிறிய கட்சி தலைவர்கள், முக்கியமா மார்க்சிஸ்டுகள், இவங்க எல்லாமும் குரல் கொடுத்திருக்காங்க. ரைட். அந்த ஆளுங்கட்சியான திமுக, நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்னு சொல்ற அதிமுக, அவர்களுடன் இணைந்திருக்கின்ற பாஜக, அதுக்கப்புறம் நாங்களும் வந்து தேசிய அளவில் பெரிய கட்சி, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர் போற இடத்துலலாம் சமூக நீதியை பற்றி பேசி வருகிறார் அப்படின்னு சொல்ற காங்கிரஸ், இவங்கெல்லாம் என்ன குரல் கொடுத்தாங்க?
காங்கிரஸ்.
ஏங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ம்
இந்த விஷயத்துல எல்லாரும் ஒன்னாயிடுவாங்க. இதுதான் வந்து என்னது ஓரணியில் திரள்வோம் அப்படின்றதா?
ம்
இப்படி பேசாம இருக்கிறதுக்கு இன்னைக்கு இன்னொரு செய்தி பார்த்தேன் காலைல பேப்பர்ல, இந்த சமூக நீதி இதை பத்தியெல்லாம் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு முதல்வர் சொன்னதா நான் பார்த்தேன். இதே மாதிரி ஒரு சம்பவம் ஊபியிலேயோ மாப்பியிலேயோ பீகார்லயோ நடந்திருந்தா இந்நேரம் இங்க என்ன ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும்.
மணிப்பூர்.
உடனே எல்லா கட்சியை சேர்ந்த பாஜக தவிர அத்தனை பேரும் ஊர்வலம் போயிருக்க மாட்டாங்களா?
இல்லை, நம்ம சென்ற மாதம் கூட அஜித்குமார் விவகாரத்துக்கு வந்து ஒட்டுமொத்தமா எல்லா கட்சியும் அங்க போய் நின்னதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பையனோட பாடி கூட இன்னும் வாங்கல. பட்ட பகல்ல நல்லா படிச்ச பையன், வேற எந்த இஷ்யூவும் இல்லை, வெறும் இது ஆணவ கொலை அப்படின்றது பட்டவர்த்தனமா தெரியுது. அப்படி தெரிஞ்சுமே வந்து
இல்ல, அதாவது கொலை அதுதான் இப்ப தெரிகின்றது.
ம் பண்ணிட்டு இருக்காங்க.
விசாரணையில காவல்துறை சொல்லணும், அது ஆணவ கொலையா என்ன காரணங்கள் அப்படின்றத சொல்லணும். ஏன்னா பல நேரங்கள்ல வந்து ஊடகங்கள்ல ஒரு முடிவு வந்து விடுகின்றது, இந்த காரணத்துக்காக கொலை செய்தாங்க, அது இந்த காரணத்துக்காக திருடினாங்க, இல்லை இன்னார் திருடினாங்க அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் காவல்துறையில வந்து இதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது இந்த ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அவங்க அறிக்கை வருதுன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால I am waiting for the clarification from police department. இதுதான் என்றைக்குமே என்னுடைய நிலைப்பாடு. பட் ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கின்றது, அது நல்லாவே தெரியுதுங்க. அது என்ன காரணத்தினால அப்படின்றது, என்ன காரணத்தினால ஒன்றா இருக்கட்டும், காரணம் இருக்குது அப்படின்றதுக்காக கொலை பண்ணிடுவீங்களா நீங்க?
ம்
இப்ப நேத்துக்கு பாருங்க, ஸ்கூட்டர்ல போன ரெண்டு பசங்களை வந்து காரை ஏற்றி கொண்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அதுவுமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்க விஷயமா தான் சொல்லப்படுது இன்னைக்கு பார்க்கும்போது.
என்னங்க நடக்குதுங்க? அதாவது கொலைன்றது சர்வசாதாரணமா போச்சு. நமக்கெல்லாம் கொலை நடுங்குது.
இல்லை, அதான் அந்த லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்கு தமிழகத்துல? ஏன்னா தொடர்ந்து நம்ம பார்க்குறோம்.
எங்க இருக்குது?
குறிப்பா நெல்லையை வந்து கொலைக்கான நகரம் அடிச்சு கொலை, கரெக்டா அடிச்சு கொல்லப்பட்டிருக்கு.
எங்க காவல்துறையை சார்ந்தவங்களே அடி வாங்குற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. இது என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு? எனக்கு புரியல. ஆனா ஊடகங்கள் விவாதம் பண்ணாததுனால எதுவுமே நடக்கலைன்னு அர்த்தமா? இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து இந்த டபுள் வேமின்னு சொல்வேன் நான்.
ம்
ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னும் போது இதை பத்தி எல்லாம் விவாதம் நடந்ததுன்னு சொன்னா ரைட்டு, அதோ எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு இந்த ப்ரெஷர் குக்கர்ல இருக்க சேஃப்டி வால்வ் மாதிரி. இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, பத்திரிகைகள்ல செய்தி வருது, ஆனா ஊடகங்கள்ல இதை பத்தி யாருமே வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட்டுவிட்டு தாவே காவில் இவர் இணைவாரா, அதிமுகவில் பாஜக பிளவா, அண்ணாமலை தனி கட்சியா, இதை பத்தியே நீங்க வந்து டகர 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 மியூசிக் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பார்க்குற ஜனங்க என்ன நினைப்பாங்க?
ஆமா,
இவ்வளோ நடக்குது, இதை பத்தி யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க, என்னதான் நடக்குது இந்த நாட்டுல அப்படின்ற மாதிரி ஆயிரும். சரி, கிட்டத்தட்ட இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்றது அவங்களுடைய கிரெடிபிலிட்டியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டன.
ஓகே.
வந்து தங்க வேலை இன்னைக்குன்னா மழை வருமா, அது கூட ரமணன் சாரோட போச்சு. அதெல்லாம் அவர் வருவார், வெப்பசலனம் காரணமாக பகல்ல வெயில் அடிச்சதுன்னா உடனே பார்த்துட்டு இருப்போம், ரமணன் சார் வருவாரா, மழை பெய்யும் சொல்வாரா அப்படின்னு. அதுக்கப்புறமா நாளைக்கு ஸ்கூல் லீவா, இந்த மாதிரி விஷயங்களுக்காகத்தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அடுத்தது வந்து எட்டு மணிக்கு போர் அடிச்சதுன்னா அப்படியே சாப்பிட்டீங்கன்னே ஆ ரைட்டு ஆ ஆ அப்படி அப்படியே ரெண்டு பேர் குஸ்தி போடுவாங்க இல்லையா வாயில, அந்த மாதிரி வாதம்.
ம்.
அதை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸ் பார்க்குறாங்களே தவிர மற்றபடி அந்த நெரேட்டிவ் செட்டிங் இவங்க தான் பண்றாங்கன்றதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவங்க எந்த மாதிரி நெரேட்டிவ்ல இருக்காங்கன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, எவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதுல இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, ஒட்டு மொத்தமா பெரிய கட்சிகள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துக்கின்னு நாங்க அமைதியா இருப்போம் அப்படின்னு சொன்னா, ஏங்க தயவு செஞ்சு நீங்க குரல் கொடுக்க வேண்டாம்.
இல்ல இப்போ நீங்க அதுவும் இல்ல இது எல்லாமே எல்லாமே ஓட் பாலிடிக்ஸாவே இங்க பாக்குறாங்களா?
வேற என்ன, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பாருப்பா, இந்த ஜாதின்றதெல்லாம் உனக்கு எனக்கும் பிரயோஜனம் கிடையாது.
ம்.
இந்த அரசியல்வாதிகள் ஓட்டு கணக்கு சீட்டு கணக்குன்ற மாதிரி அவங்க தான் இந்த கணக்கை போட்டுனுக்கிறாங்க. அவங்க பதவிக்கு வருது, அவங்க வந்து சௌகரியமா இருக்கிறது. இதுக்கு ஏன் நீயும் நானும் அடிச்சுக்கணும்? நம்ம அடிச்சுக்கினே இருந்தா மட்டும்தான் அவங்க பதவிக்கு வர முடியும். கரெக்டா? நாம ஒன்னாயிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களால இது மாதிரிலாம் வந்து எக்ஸ்பிளைட் பண்ண முடியாது. அப்ப நமக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்தை நாம ஏன் செய்யணும்? இதை நாம புரிஞ்சுக்கினாலே போதும். அதை விட்டு விட்டு ஆ என் பெருமை என்ன தெரியுமா? என்ன பெருமை? சோத்துக்கு இல்லை ஏழையா இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதி ஒண்ணு வச்சுக்கின்னு உன் சொந்தக்காரன் வீட்டுல கூட நுழைய முடியாது, பணக்காரன் வீட்டுல. ஏய் வா, நான் உன் சித்தப்பன்டா. ஏய் வெறுங்காலோட வந்துக்கிற வெளில போய் நில்லு, நீ எல்லாம் என் சித்தப்பன்னு வெளில சொல்லாத. இப்படிதான் பணம் இருக்கவன் சொல்லுவான். உன் சொந்தக்காரன்றதுக்காக ஏழையை வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சரிசமா உட்கார வச்சு சோறு போடுவானே. சொந்தக்காரனே இது பண்ண மாட்டான் அப்படின் போது எதுக்குங்க இது தூக்கி கட்டின்னு அழுவணும்னு எனக்கு தெரியல.
இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஸ்டாலின் அரசாங்கம் வந்து திராவிட மாடல் அரசாங்கம் வந்து முன்னெடுக்கிறாங்க. இப்போ நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம், அவங்களுக்கு செல்போன் கொடுக்குற மாதிரி, வாட்ச் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளும் நடக்குது இல்லையா? கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் சரி பண்ண மக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்த கொடுத்து அவங்க சரி பண்ணிடலாம், எலெக்ஷன்ல அவங்க வாக்குகளை வாங்கிடலாம் அப்படின்னு திமுக நினைக்கிறாங்களா?
எனக்கு ஒன்றும் செல்போன் வரலையே, எனக்கு வாட்ச் வரலையே, என்ன நீங்க சொல்றீங்க?
ம். நீங்க அந்த வைரல் வீடியோ பார்க்கலையா?
அந்த வீடியோ பார்த்தேன், எனக்கு வந்தாதான் நான் நம்புவேன், இல்லாட்டா நான் நம்ப மாட்டேன்.
ஒரு கவர்ல பணம். ம். ம்.
ஏன்னா நான் அந்த மாதிரி கோல்டு வாட்ச் எல்லாம் கட்ட மாட்டேன்.
ம்.
பாருங்க, சிம்பிள், இரநூறுவா வாட்ச் பார்த்துக்கோங்கப்பா.
ம். இந்த வாட்ச் பஞ்சாயத்து முடியவே முடியாதா?
அது அது ரைட்டுங்க. அது அல்டிமேட்லி நான் இதான் சொல்றது.
பட் என்ன எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் நைன் மந்த்ஸ் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஏங்க எலெக்ஷன் நேரத்தில் கொடுத்தா தப்புங்க.
ஆ, முன்னாடி கொடுத்தா தப்பு இல்லை.
இது இப்ப கொடுக்கறது அன்பளிப்பு, அப்ப கொடுத்தா தப்பு, யார் கொடுத்தாலும் சொல்றேன்.
ஓகே.
இது நல்ல ஐடியாவா இருக்குல்ல?
ம்.
இதுதான் நம்ம சட்டங்கள். தேர்தல் அறிவித்த பிறகு நீங்க ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தா அது தப்பு.
கொடுத்தா ஆமா.
அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டா இப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப தேர்தல் கமிஷனுடைய அந்த
அப்ப களத்துல எல்லா கட்சியும் வந்து முன்னாடியே ஒரு ஒன்பது பத்து மாசத்துக்கு முன்னாடியே பிரச்சாரங்கள் ஆரம்பிச்சு மக்கள் பிரச்சனையை கைவிட்டுறாங்க. இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது,
இல்ல இல்ல இருங்க, இப்போ இந்த பக்கம் ஒரு அணி ஒரு மூணு நாலு முனை போட்டி, அவரு நாத்தாக்கா ஒன்றும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
நான்கு முனை போட்டி நடக்குது
மூணு வாட்செல்லாம் கட்ட முடியாது, ரெண்டு வாட்ச் தான் கட்ட முடியும். ஏற்கனவே ஒருத்தர் கட்டி காமிச்சிருக்காரு.
இல்லையா? வாட்ச் இல்லாம கொலுசுலாம் கூட கொடுத்துருக்காங்க முன்னாடி தேர்தல்.
இல்ல ரெண்டு வாட்ச் கட்டி ஒருத்தர் காமிச்சிருக்காரு. ஆனா மூணு வாட்ச் கட்ட முடியுமா தெரியல.
ஓகே.
அதனால என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, புதுசு புதுசா இல்ல அவரு சீமான் அவர்கள் நான் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
இல்ல நாலு முனை போட்டியில இப்ப நாலு வாட்ச் தானே வரணும். ம்.
அவர் இன்னைக்கும் கொடுத்ததும் கிடையாது. அதை நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? அதனால அவங்க கிட்ட அது நம்ம கிட்ட இருந்து வாங்கிப்பாரு அவரு, திரள் நிதி அப்படின்னு.
ம்.
அண்ணன் எதுவும் கொடுக்க மாட்டாரு. சோ அதெல்லாம் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் நேர்மையா.
இல்ல சீமான் அவர்கள் இந்த விஷயத்துல குரல் கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி இந்த ஆணவ படுகொலைக்கெல்லாம் குரல் கொடுத்திருக்காங்க. அப்ப தொடர்ந்து வந்து இந்த ஜாதிய வாக்குகள் பார்க்காம எல்லா விஷயத்துக்கும் சீமான் குரல் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஏன்னா எல்லா பிரச்சனைக்குமே அவர் சைட்ல இருந்து ஒரு கண்டன குரல் வரதான் செய்யுது. சோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கரெக்டுங்க. இது வந்து கண்டன குரல் கொடுப்பது அப்படின்றது ரைட்டு. ஆனா ஒரேடியா வந்து ஜாதிகளை ஒதுக்கி வைப்போம், ஜாதியை பத்தி பேச மாட்டோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஏன்னா சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, இவங்க ஏதோ ஜாதியை, அது உண்மையான வீடியோவா இல்லை ஃபேக்கான்னு எனக்கு தெரியல, பின்னாடி ஏதோ ஜாதி சங்க போஸ்டர் இருக்கு, அதுல அவங்க கட்சியினர் கலந்துட்டா மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க.
ம். ம். நான் ஆ பார்த்தேன். ஆ
ஆமா, அது பட் அகைன் இன்னைக்கு வந்து அந்த ஏஐலாம் வந்த பிறகு எதையுமே நம்ப முடியலைங்க.
கரெக்டு.
ஸோ அப்போ அந்த மாதிரி எதுவும் நடைபெறாது, இல்லை அது ஃபேக் அப்படின்னு அவங்க தரப்புல ஒன்று சொல்லியிருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி இந்த ஜாதி பற்றி இங்கே யாரும் பேசக்கூடாது, நாம எல்லாம் தமிழர்கள் அவ்வளோதான், ஜாதின்னு யாருமே சொல்லாதீங்க அப்படின்னு அது சொல்லணும். மற்றபடி வெறும் கண்டனம் அப்படின்றது வந்து எல்லா விஷயத்துக்கும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
ம்.
அதை வந்து இந்த அதிமுக திமுக பாஜக மாதிரிலாம் இல்லை, அது பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
ம்.
ஆனா அதைக்கு மேல ஒரு ஸ்டெப்பு போனோன்ற நான் இப்போ இதுக்கான மூல காரணம் ஜாதிய உணர்வு, அதை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை எதிர்த்து குரல் கொடுக்கணுமா இல்லையா?
அப்போ நம்ம இப்ப ரெண்டு ஸ்டாண்டா பார்க்கலாமா? இப்போ அவர் ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், எஸ்சில இருந்து தேவேந்திர குல வேளாளரை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு ஆகஸ்ட் ரெண்டு.
ஏங்க அது ஒரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எடுத்த கோரிக்கை அது.
ம்.
இவர் இப்ப புதுசா பேசிட்டு இருக்காரு. ஆரம்ப காலத்துல இருந்து அவரு தான் சொல்லிட்டு இருக்காரு கிருஷ்ணசுவாமி அவர்கள்.
ம்.
அதனால இவர் இப்ப வந்து சொல்றதுனால இவர் இது கோரிக்கைன்னா ரைட்டு. ஆனா ஒன்னே ஒண்ணு, அண்ணன் சீமான் அவர்கள் என்னைக்காவது கன்சிஸ்டண்டா இருந்திருக்காரா?
ம்.
இதுதான் என்னுடைய கேள்வி. திடீர்னு பெரியார் வந்து தலைவர்னுவாரு, அதுக்கப்புறம் பெரியார் ஒண்ணுமே இல்லைன்னுவாரு, திடீர்னு முருகன் முப்பாட்டன்னுவாரு, திடீர்னு பார்த்தா கையில வேலு வச்சுன்னுக்கிறான், கடவுள் கையில என்னத்துக்கு ஆயுதம்னுவாரு. அதனால அவர் சொல்லவெல்லாம் எடுத்துக்காதீங்க. விஜய் என் தம்பி, நான் அவருக்கு அறிவுரையெல்லாம் குத்துக்கிறேன் அப்படின்னுவாரு.
இல்ல போருன்னு சொல்லிட்டாரு, எங்க ரெண்டு பேருக்கும் தான் போரு, இது சினிமாவா இல்ல சித்தாந்தமா பாத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன சித்தாந்தம் இவர் வச்சுக்கிறாரு? இவர் சித்தாந்தம் என்னன்னே தெரியல. நேற்று ஒரு சித்தாந்தம், நாளைக்கு காலையில ஒரு சித்தாந்தமா இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, முருகன் கையில வேலு இருக்குது, எதுக்கு ஆயுதம்னு கேட்பாரு, முருகன் முப்பாட்டன்னுவாரு.
அப்புறம் இதை என்ன பண்ண முடியும்? அதனால சித்தாந்தத்தெல்லாம் பேசாதீங்க. அங்கங்க ஒரு காமெடி ஷோ பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே.
அவர்கிட்ட போய் நீங்க சித்தாந்தம்லாம் கேட்டுக்கிறீங்க, எந்த சித்தாந்தத்திலேயாவது உறுதியா இருந்திருக்காரு அவர்? எனக்கு அதை சொல்லுங்க முதல்ல. பெரியார் வழின்னாரு, அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா பெரியாரை போட்டு இப்படியெல்லாம் பேசினுக்கிறாரு. அப்புறம் இது என்ன சித்தாந்தம்? சித்தாந்தம்னா அதுல உறுதியா இருக்கணும். திடீர் திடீர்னு நேற்றுக்கு ஒன்று இந்திக்கு ஒன்றுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு சித்தாந்தம்லாம் சொன்னீங்கன்னா ஏங்க இதெல்லாம் நான் நம்ப முடியுமா?
ஸோ இப்போ OPS அவர்கள் விஜய் உடைய டிவிகே கட்சி பக்கம் தாவ போறாரு, அவரோட போய் இணைய போறாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவலா பேசப்படுது. என்டிஏ கூட்டணி வலுவிழந்துட்டே இருக்கு. பெருசா வந்து ஓ ஓபிஎஸ்ஓ இல்லை டிடிவி போன்ற ஆட்களுக்கு வந்து பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. பாமகவும் அதிருப்தியில இருக்கு, தேமுதிகவும் அதிருப்தியில இருக்கு. ஸோ என்டிஏ கூட்டணி ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்ற மாதிரியான பார்வை இருக்கு. ஸோ டிடிவி மீன் டிவிகேல போய் OPS சேருவாரு அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு மூத்த அரசியல்வாதி அவரு.
அமிதாப்
ஸோ இப்போ ஆரம்பிச்சிருக்க டிவிகேல போய் அவர் இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அதுக்கப்புறம்?
அமிதாப் மாமாவுக்கு கோபம் வந்துருச்சு, இதுதான் எனக்கு ஞாபகம் வருது.
ம் ம்
சரி ரைட்டு, அது அந்த அந்த சமக்ர சிக்ஷா ஆ அதுக்கு வந்து நிதி கொடுக்கல அப்படின்னு கோபமா ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு.
சிக்ஷா ஆ நிதி கொடுக்கலன்னு அறிக்கை கொடுத்து கோமா சார். இல்ல அந்த கோவம் அதுக்கு தானா, இல்ல மோடி அவர்கள் அவரை பார்க்கல வந்த போது அப்படின்றதுனால?
இல்லை, இன்னும் முந்தா நேற்று தான் நிதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா மத்திய அரசாங்கத்தில்? ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்குது இல்லை.
ம் கரெக்ட்.
இப்போ என்ன திடீர்னு இன்னைக்கு நினச்சிங்க லெட்டர் எழுதுறாரு?
ம்
ரிப்வான் விங்கிள் மாதிரி ஆயிட்டாங்க எல்லாரும்.
ம்
அப்போ ஒரு கூட்டணியை விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் நேற்று வரைக்கும் நம்ம கண்ணு காணாமல் இருந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே செவன்ட்டி எம்எம்ல சினிமா ஸ்கோப் மாதிரி வந்து நிற்குதா? இப்போ தான் தெரியுதா நமக்கு? இப்போ தான் கடிதம் எழுதணுமா? என்ன நம்மெல்லாம் வந்து முட்டாளுன்னு நினச்சினுக்கிறாங்க அவங்க.
இல்ல சார், இப்போ அவர் அந்த கூட்டணியில இருக்கேன், பாஜகவை நம்பி இருக்கேன், என்டிஏல போன வாட்டி என்டிஏ அலையன்ஸ்ல தான் அவர் போட்டி போடுறாரு.
சரி, நான் இப்போ கேட்குறேன்,
பட் அவருக்கான இம்பார்ட்டன்ஸை வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கல. அவங்க அதிமுகவோட கூட்டணி வச்சதுமே ஆஹ் இதர கூட்ட கூட்டணியில இருந்தவங்க தலைவர்களை வந்து அவங்க பெருசா எடுத்துக்கல. ஒரு பேட்டியில வந்து இவர் சொல்றாரு, நாங்க காலில் கூட விழறோம், எங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு OPS ஆதரவாளர் சொல்ற போது காலம் கடந்துருச்சு அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து OPS ஏற்கனவே முதல்வரா இருந்த ஒருத்தர், ஸோ அவருடைய
ஏங்க இல்லை காலில் விழுற எங்களை கட்சியில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு இவர் சொல்றதும் இபிஎஸ் வந்து காலம் கடந்து விட்டதுன்னு சொல்றதும் இதெல்லாம் அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் இருக்க விவகாரம் தானே.
ம்
இதுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை இதுக்கும் மோடி அவர்களுக்கு என்ன சம்பந்தம்?
ம்
உங்களுடைய தாய் கட்சியில உங்களை வெளில தள்ளிட்டாங்க, சேர்த்துக்க மாட்டேன்றாங்க.
ம் ஸோ அப்போ OPS இப்போ எடுக்க போற ஸ்டாண்டு ஒருவேளை விஜயோட போய் சேர்றது வந்து நல்ல ஒரு டிசிஷனா?
இதுக்கு நான் வந்து இல்லை இல்லை இருங்க வரேன். இல்லை இப்போ இந்த இப்போ இந்த சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாரையாவது கூப்பிட்டு வருவாங்க. அது வந்து செவன் ஜி ரெயின்போ காலனியில் அவங்க வந்து என் தம்பியும் விளையாட்டி சேர்த்துக்கோங்க அப்படின்வாங்க.
ம்
அந்த மாதிரி என்ன வந்து அமித்ஷா அவர்கள் போயிட்டு இபிஎஸ் கிட்ட போயிட்டு இவரையும் அவங்க கட்சியில் சேர்த்துக்கோங்க அப்படின்னுமா?
ம்
என்னங்க காமெடி பண்ணின்னு இருக்கிறீங்க? அரசியலா இல்லை என்ன அது இது? சரி, இப்போ இவர் டிவி கேல நான் கேட்குறேன், அப்போ டிடிவி தினகரன் அவர் வந்து அமமுகன்னு ஒரு கட்சி வச்சுக்கிறார்.
OPS என்ன வச்சிருக்காரு?
ம்
ஏதோ அதிமுக உரிமை மீட்பு அமைப்போ ஏதோ ஒண்ணு வச்சிருக்காரு இல்லையா?
ஆமா.
அவர் மூத்த தலைவர், மூத்த தலைவர் கரெக்ட், மூத்த தலைவர், தலைவர் மட்டும்தான் இருக்கிறாரு. எங்க தொண்டர்கள் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, என்ன அமைப்பு இருக்குது அவருக்கு?
ம் தொண்டர்கள் இல்லை. ஸோ அப்போ யதார்த்தத்தை OPS புரிஞ்சுட்டு தான் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு போய் விஜயோட சேர்வாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஓ கட்சி ஆரம்பிச்சு போனாலும் தனியா போனாலும் ஒருத்தர் தானங்க போக போறீங்க, இல்லை மிஞ்சி போனா அவர் பசங்களோட போகலாம்.
தனியா போனாலும் அப்போ அவருக்கான தென் மாவட்ட அரசியல் செல்வாக்குன்றது சுத்தமா இல்லை அப்படின்னு எடுத்து.
OPS முதலமைச்சராக இருந்தார்ல, முதலமைச்சராக இருந்தவருக்கு வந்து தென் மாவட்டத்துல மட்டும் செல்வாக்கு, இல்லை மேற்கு மாவட்டத்துல கிழக்கு மாவட்டத்துல அப்படின்னு சொல்றது சரியா?
ஆமா இருந்து. ம்
முதலமைச்சர்னா மாநிலம் முழுக்க செல்வாக்கு இருக்கணும்ல. இப்ப கலைஞர் அவர்கள் எடுத்துக்காங்க, இவருக்கு வந்து வடமேற்குல மட்டும்தான் செல்வாக்கு அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா?
ம்
அதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இவருக்கு வந்து தென்கிழக்குல மட்டும்தான் செல்வாக்குன்னுவாங்களா? இல்லை ஜெயலலிதா வச்சுக்கின்னு அவங்களுக்கு வந்து கிழக்கு மேற்குல தான் செல்வாக்குன்னு சொல்லுவாங்களா?
ம்
மாநிலம் முழுக்க செல்வாக்கு இருக்கணும். விஜயகாந்த் அதை தான் சொன்னாரு. நாங்க விருதாச்சலத்துல போய் நிக்கிறீங்கன்னா அது வந்த இடமும் இல்லை பிறந்த இடமும் கிடையாது, அங்க போய் நிக்கிறீங்களான்னப்போ அவர் சொன்னாரு, நான் இவங்க வந்து சவுத்துல தான் நிற்பாங்க, அவங்க வந்து சென்னையில தான் நிற்பாங்க, இதுதான் ஒரு இதுவா, முதலமைச்சர்னா எங்க ஒன்னாந்து ஜெயிக்கணும், நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னாரு. அங்க பாமகல அவங்கள ஜெயிக்கவே முடியாதுன்னாங்க, சாலிடா எங்க கோட்டைனாங்க, ஜெயிச்சு காமிச்சாரு. அப்படி இருந்துச்சு. தென் மாவட்டங்களில் செல்வாக்குன்னு என்ன செல்வாக்கு இருக்கு அவருக்கு தென் மாவட்டங்கள்ல? இல்ல வட மாவட்டங்கள்ல என்ன இருக்கு, என்ன இருக்குன்னு எனக்கு சொல்லுங்களேன். சும்மா இவங்களா கிளப்பி விடுறது. அப்படி வந்து OPS அவர்கள் அங்க தாவேக்கால சேர்றாரு அப்படின்னா இன்னும் சில பேருக்கு கிளப்பி விட்டுனுக்குறாங்க, தென் மாவட்டங்களில் பெரிய வெற்றியை பெறுவார்கள். அப்ப அதுக்கு பேர் ஜாதி அரசியல்னு சொல்லாம வேற ஏன் தென் மாவட்டம்னு குறிப்பா சொல்றீங்க? எனக்கு அது பதில் சொல்லுங்க.
இல்ல, அவருக்கு பின்னாடி வந்து முக்குலத்தோர் வாக்கு சேகரிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை சொல்றாங்க.
ஆஹ் அப்போ அது ஜாதி அரசியல் இல்லாம வேற என்ன?
ம்
எப்படிங்க? ஜாதிய உணர்வுகளை ஒழிக்க வேண்டும், ஜாதி வேறுபாடுகளை கலைக்க வேண்டும், இது களைய வேண்டும், ஜாதி சமய வேறுபாடற்ற சமுதாயத்தை நிலைநாட்ட வேண்டும், சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் இப்படின்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லிட்டு, இவர் வந்தார்னா எனக்கு அந்த ஜாதி ஓட்டு கிடைக்கும், இவர் வந்தார்னா இந்த ஜாதி ஓட்டு கிடைக்கும், ஐயோ இவர் வந்தார்னா எனக்கு இந்த ஜாதி ஓட்டு போயிரும், இப்படி கணக்கு போட்டுருந்தீங்கன்னா அப்போ தலைவருக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு கிடையாது. இங்க இருந்து இப்படி ஒரு ஜாதி, இப்படி ஒரு ஜாதி, இப்படி ஒரு பத்து ஜாதிகளை சேர்த்து வச்சு ஜெயிக்கிறது தான் அரசியலா? ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னா இது வேறங்க, இதெல்லாம் விட்டுருங்க, இந்த ஜாதி மதம் இந்த வாக்கெல்லாம் விட்டுருங்க, எனக்காக ஓட்டு போடுவாங்க அவ்வளவுதான்.
ஓட்டு போடுவாங்க.
இப்படி சொல்றவங்க தான் தலைவராக இருக்கணுமே தவிர
சரி, இப்போ அந்த மாதிரி யார் அந்த மாதிரியான தலைவரா இருக்காங்கன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியல, டவுட்டா கேட்குறேன் நான் உங்களை.
இருந்தா சொல்ல மாட்டோமா?
ம்
சரி, இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து நான் ஜாதி ரீதியிலான தலைவர்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ம்
ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுக்க செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர். அதே மாதிரி தான் இபிஎஸ் அவர்கள், அவருடைய செல்வாக்குன்றது இங்க ஒரு சில பெல்ட்டில் இருக்கே தவிர மற்றபடி அவரும் வந்து ஒரு ஜாதி தலைவரா நான் பார்க்கல. அதே மாதிரி பாஜக அண்ணாமலை அவர்கள், அவருடைய ரீச் அப்படின்றது வந்து எல்லாவற்றையும் தாண்டியது.
ம் கரெக்ட்.
ம்
ஸோ தலைவர்கள் இருக்கின்றார்கள். மேபி சில நேரங்கள்ல வந்து அடுத்த அடுத்த கட்டங்கள்ல இந்த மாதிரி ஒரு அரசியல் கணக்குகள் போட்டாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த மாதிரிலாம் பண்ணாதான் அதுக்கப்புறம் ஜாதிய உணர்வுகள் மேலோங்கியே இருக்கும். அப்புறம் ஜாதி சண்டை வரும், இல்லைன்னா வந்து ஏதாவது ஜாதியில இது மாதிரி பண்ணா அப்படின்ற பேச்சு வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது இல்லையா?
கரெக்ட். ஸோ இப்போ வந்து நிறைய இந்த தேர்தல் கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சி பற்றியும் நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ரிசல்ட்ஸும் பார்க்கணும், தேர்தல் களம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
மறுபடியும் காமெடியா போறீங்க.
ஸோ இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கு இல்லையா?
ம்
ஸோ நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கட்சியோட செயல்பாடுகள், ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அந்த கட்சியோட செயல்பாடுகள், இப்போ அந்த கட்சியோட செயல்பாடுகள் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். சில பேர் வந்து சொல்றது வந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல விஜய் அவர்கள் வாக்கு பெறுவாரு, அவருக்கான கட்டமைப்பு இருக்கு, கரிஷ்மாவா இருக்காரு, நிறைய தொகுதிகளில் வந்து ஓட்டை உடைச்சு வெற்றி வாய்ப்பை வந்து இன்னொருத்தருக்கு போற வகையில அவரோட வாக்குகள் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோடைய பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிஜமாலே விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவருக்கு அந்த ரீச் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ இங்கிலாந்துல நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் விளையாடி இருக்கிறாங்க. இதுல முதல் டெஸ்ட்ல ரவிச்சந்திரன் அஸ்வினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, ரெண்டாவது டெஸ்ட்ல எப்படி இருந்தது, மூணாவது டெஸ்ட்ல எப்படி இருந்தது, நாலாவது டெஸ்ட்ல எப்படி இருந்தது பார்க்கலாமா? சார் அவர் விளையாடவே இல்லை சார், அப்புறம் எப்படிங்க பெர்ஃபார்மன்ஸை பற்றி பேச முடியும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த மாதிரி என்னவோ அப்போ ஒரு செயல்பாடு, இப்போ ஒரு செயல்பாடு, இப்போ ஒரு என்ன செயல்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க?
இல்ல, கட்சியோட குரோத் ஃபேஸ் சொல்றோம். இப்ப நம்ம சில சில போ இப்ப ஒரு ஆர்ப்பாட்டம் அவர் பண்ணாரு சென்னையில.
இருங்க, இல்ல இல்ல நீங்க ஐயோ பாருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க. என்னவோ செயல்பாடு செயல்பாடுன்னா ஏதாவது செயல்பாடு இருந்தாதான் அதை வச்சு நம்ம சொல்ல முடியும். இதை போய் நீங்க ஒரு செயல்பாடுன்னு ரைட்டு எல்லாம் என் வீட்டுக்கு வாங்க, நாங்கள் ஒரு இது பண்றோம், இதெல்லாம் ஒரு பெரிய இதுவா, அது வேற இந்த தடுப்பு கிடுப்பு எதையோ சம்திங் அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, காசு கட்டுறோம்.
இல்ல, அந்த இருபது குடும்பங்களை ஸ்டேஜ்ல கொண்டு வந்து நிறுத்தினார்ல விஜய், அதை வந்து
திருப்பி திருப்பி இந்த ஸ்டேஜ் ஸ்டேஜ்னு தான் நீங்க பண்ணின்னு இருக்கிறீங்க. சினிமா ஸ்டேஜ் மாதிரியே ஆயிப்போச்சு எல்லாமே.
அப்ப அவர் வந்து வெறும் இன்ஃபுளுன்சர் மார்க்கெட்டிங் தான் பண்றாருன்னு சொல்ல வரீங்க.
வேற என்ன பண்ணிட்டு இருக்காரு எனக்கு சொல்லுங்க. அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரா இல்ல மார்க்கெட்டிங் பண்றாரா அதுக்கெல்லாம் போல, அவர் என்ன பண்றாருன்னு எனக்கு சொல்லுங்க, சரியா? அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எட்டு பத்துன்னு ஆரம்பிச்சவங்க பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
இருபது இருபத்தஞ்சு பக்கத்து ஸ்டேட்லயே சேர்த்து வாங்குற மாதிரி.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்றாங்க ஆல்ரெடி முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சு எலெக்ஷன்.
இல்ல, நீங்க அவங்களோட தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் வந்து சொல்லியிருக்காரு, திமுகவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எங்க கிட்ட வந்துருச்சு, அதிமுகவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எங்க கிட்ட வந்துருச்சு, அப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்து எங்க ஆள் வந்து முதல்வர் ஆவாரு, முப்பது சதவீதம் யார் எடுக்கிறாங்களோ அவங்க முதல்வர், எங்க தலைவர் வந்து பயணம் போகும்பொழுது அந்த முப்பது சதவீத வாக்கு எங்களுக்கு வந்துடும், நாங்க தான் எங்க தலைவர் தான் வந்து சிஎம் ஆவாரு அப்படின்னு.
ம் ம் எப்படி தேர்ட்டி பர்சன்ட் வாங்கி அவங்க ஜெயிக்க போறாங்களாமா?
ஆமா.
இதை விட ஒரு காமெடி நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டை வச்சுன்னு என்ன பண்ணுவீங்க நீங்க? அவங்க ரெண்டு பேரும் தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ வாங்குறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம் இல்ல, இந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்ல.
ஏங்க இது பாருங்க,
இப்போ நிறைய பேர் வந்து மூணு முனை போட்டியாவே ப்ரொஜெக்ட் பண்றாங்கல்ல.
இருங்க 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 உங்க கணக்குக்கு நான் வரேன். இப்போ அதிமுக திமுக மட்டும்தானே, நாத்தாக்கா வாக்குகளை நீங்க எடுக்க போறது கிடையாது.
இல்ல அதை அதை இக்னோர் பண்றாங்கல்ல, அவர் வாங்கினதுமே வாக்குகள் தான்.
சரி, அவர் எட்டு வச்சுக்கோங்க.
ஆஹ்
இப்போ நீங்க முப்பது வாங்க போறீங்கன்னு சொல்றீங்க, முப்பது பர்சன்ட் இவங்க வாங்கிடுறாங்க, மீதி அறுபத்தி நாலு பர்சன்ட். இப்போ அந்த அறுபத்தி நாலு பர்சன்ட்ல எப்படி கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் பாதி பாதி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வாங்குறாங்களா, இல்ல இன்னும் சில கட்சிகள் வேற எந்த கட்சி இருக்குதுன்னு எனக்கு தெரியல, அவங்கெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு போயிருவாங்களா? அப்படியும் கிடையாது. அப்போ அந்த மீதி அறுபத்தி நாலு சதவீதம் ஆர் நாத்தாக்கா எட்டு பர்சன்ட் வாங்குறாங்கன்னு கூட வச்சுப்போம், அறுபத்தி ரெண்டு சதவீதம். சரி, இன்னும் சில கட்சிகள் ரெண்டு பர்சன்ட் வாங்குறாங்க கூட வச்சுப்போம், அப்ப அறுபது சதவீதம். இவங்க முப்பது முப்பது இப்படி சரி பாதி வருவாங்களா? ஏன் திமுக நாற்பது அதிமுக இருபது.
இல்ல போன எலெக்ஷனுமே ஒரு மைனர் டிஃபரன்ஸ்ல தான் திமுக ஆட்சிக்கு வருது இல்லையா?
பாருங்க, போன மேட்ச்ல நாங்க அவ்வளோ அடிச்சோம், அஞ்சு செஞ்சுரி அடிச்சோம், ஆறு செஞ்சுரி அடிச்சோன்றதெல்லாம் இங்க வந்து கதை பேசாதீங்க. இந்த மேட்ச்ல இந்த செஷன்ல என்ன அடிக்கிறீங்க
இல்ல இப்ப நம்ம இப்ப முந்தின மேட்சே எடுத்து போனீங்க, பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியா நின்று ஓட்டை உடைச்சுதான் திமுக அந்த ஈஸி வின்னிங் சான்ஸ் கொடுத்தாங்கல்ல.
மேட்ச் இதுதான் சொல்றேன். ஐயையோ, இதை பாருங்க, இதை பாருங்க, ஒரு விஷயம் ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
ஒவ்வொரு மேட்சும் ஃப்ரெஷ் மேட்சுங்க, புரியுதுங்களா?
ஓகே.
ஐபிஎல்ல போன சீசன்ல அவர் அங்க இருப்பாரு, நமக்கு எதிராக ஆடி இருப்பாரு, இந்த தடவை நமக்காக வந்து ஆடுவாரு.
ம்
அதனால அதெல்லாம் நீங்க கணக்கு கேட்காதீங்க. போன தடவை நாங்க நாற்பது வாங்கினாங்க, இப்ப நீங்களே எடுத்துக்காங்களேன், திமுக நாற்பது வாங்கினாங்க, பாதி எங்களுக்கு வந்துருச்சு. சரி, அப்போ வந்து இந்த தடவையும் வந்து அந்த வெறும் இருபதோட நிப்பாங்க அப்படின்னு நினைச்சு நிக்கிறீங்களா நீங்க?
ம்
இப்படி பாதி பாதி உடைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா முதல்ல அந்த கணக்கே தப்பு. அப்போ பத்து பர்சன்ட் போக நீங்க முப்பது பர்சன்ட் போக மீதி அறுபது பர்சன்ட்ல திமுக நாற்பதும் அதிமுக இருபது எடுத்தா என்ன பண்ணுவீங்க? டெபாசிட் கூட வராது பல தொகுதிகள்ல.
ஓகே.
என்ன கணக்கு இது? எல்லாம் முப்பது தொகுதி முப்பது பர்சன்ட் அப்படின்னா எல்லா தொகுதியிலையும் வந்து அதே மாதிரி வாங்கிட முடியுமா? சில இடத்துல ஏறும் இறங்கும். அதனாலதான் நான் டெபாசிட் வராதுன்னு சொன்னேன் சில தொகுதிகள்ல.
இப்ப நீங்க அப்சர்வ் பண்ணதுல டிவிகே உடைய ஸ்கோப் என்னவா இருக்கு இந்த எலெக்ஷன்ல?
அதை பாருங்க, வந்து ஸ்பாய்லர் தான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஸ்பாய்லர். ம்
அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இருபத்தாறுக்கு அப்புறம் அப்படியே தேமுதிக வழியில போறதா இல்லை என்ன போறது அப்படின்றத பத்தி அவங்க யோசிக்க வேண்டியதுதான்.
தாக்கு பிடிப்பாங்களா?
அதெல்லாம் நடக்காத காரியங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஹீரோ, சீமான் அப்படி கிடையாது.
ம் ம்
அதனால ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்லயே வந்து அவங்களால பெருசா ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் ஒரு இனிஷியல் இஃபோரியாங்க.
இது இந்த விஷயம் எப்படி சார் பாக்குறீங்கன்னா, வெறும் மூணு முனை மூணு முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லி அந்த நேரட்டிவை சொல்லிட்டே இருக்கும்போது சீமானை இக்னோர் பண்ற விஷயத்த பண்றாங்க இல்லையா?
இந்த பாருங்க, நீங்க என்ன ஒன்னா இக்னோர் பண்ணிட்டு போவாங்க. நீங்க இக்னோர் பண்றீங்களா இல்ல வந்து நீங்க வந்து பெருசா பேசுறீங்களான்றதை பொறுத்து ஜனங்க ஓட்டு போடுறது கிடையாது.
ஆனா களத்துல இருக்காரு அவர். ம்
இப்ப அந்த ஊடகங்களோ இல்ல வந்து சோசியல் மீடியால இவங்கெல்லாம் வந்து ஆஹா ஓன்னு சொல்லி தான் சீமான் அவர்கள் தனியாக அந்த ரெகக்னிஷன் வாங்கினாரா?
அவரு தனியா களத்துல போயிட்டு பேசுறாரு, அவருக்காக வாக்கு வருது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர் பேசுறது சரியா கரெக்ட் இல்ல தப்பா இல்ல இப்படி கன்சிஸ்டன்சி இருக்கா அதெல்லாம் வேற விஷயம். அவர் பேசுறது ஜனங்களுக்கு பிடிக்குது, ஓட்டு போடுறாங்க, அவர் ரெகக்னிஷனே வாங்கிட்டாரு. அதனால நீங்க வந்து ஏ சீமான் இங்க கிடையவே கிடையாதுன்னு, ஆஹா இந்த சேனல்ல வந்து சீமான் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்ப நமக்கு ஓட்டு போட வேணாம் அப்படியா நினைக்க போறாங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்க காமெடியாவே கேட்டுக்கிறீங்களே.
ஸோ நிறைய கருத்துக்கள் வந்து எங்க கூட இணைந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். Thanks for it.
நன்றி.
நன்றி.